Mottaparatta channel நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு சோகமான நாள் தான். சோகமான விஷயத்தை தான் பேச போகிறோம். ஸ்ட்ரைட்டாகவே கண்டென்ட்டுக்குள்ளே போயிடுவோம். வணக்கம் பரோட்டா.
வணக்கம்.
நம்ம ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் படுகொலை, அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல உங்கள் கருத்தை முதல்ல சொல்லிடுங்க.
நம்ம அந்த பதிவு தொடங்கும்போது கண்ணீரஞ்சலி பதிவு தான் இது சொல்ல போனால். அந்த மாதிரி ஒரு இரங்கல் செய்தியோடு தான் நம்ம இந்த பதிவை தொடங்குறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்மளுடைய அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களுடைய இரங்கல் செய்தி தான் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பத்திரிகை ஊடகங்கள் மூலம் வந்த செய்திகள் அடிப்படையில் தான் வந்து இப்போ இந்த நம்ம பதிவுகளை பேச போகிறோம். சொல்லுங்க சொல்கிறேன்.
இல்லை, இப்போ இந்த படுகொலை நடந்துருச்சுல்ல, இது சாதாரண கொலையாக பார்க்க முடியுமா, இல்லைன்னா இதோட பின்புலம் இதை பெருசாக இயக்கி இந்த கொலையை செய்திருக்க வாய்ப்பு இருக்கா?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தமிழக தலைவர் பி அதாவது தமிழக மாநில தலைவர் பிஎஸ்பியோட அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவர் நிறைய பேருக்கு தெரியும். அது இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாபெரும் வந்து ஒரு சமூக செயல் வீரர் சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் வந்து படிப்பு, ஸ்போர்ட்ஸு அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு கிட்ட போய் நின்னா முதல்ல அதை உதவி பண்ணிட்டு தான் அடுத்த வேலையை பார்ப்பார். அப்படி தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆயிரக்கணக்கான வக்கீல்களை உருவாக்கியிருக்காரு. அதாவது வக்கீல் உருவாக்குறது எப்படி அப்படின்னு நீங்கள் கேள்வி எப்படின்னா ஒன்றும் இல்லை. அவர் வந்து அவங்களுக்கு இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு டுவெல்த்து முடிச்சிடுறீங்க, ஆனால் நான் வக்கீல் படிக்க ஆசைப்பட்றேன்னு அப்படின்னீங்கன்னா அதுக்கான காலேஜ் சீட்லேருந்து ஃபீஸ்லேருந்து எல்லாமே அவரே பார்த்துப்பாரு. ஸோ அந்த மாதிரி அவர் வந்து படிப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர். ஏன்னா அவருடைய ஃபாலோவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். ஸோ அவரோட ஃபாலோவர்னும் போது அதே மாதிரி கஷ்டப்படுற இளைஞர்கள்லாம் வந்து அண்ணல் அம்பேத்கர் மாதிரி உருவாகணும்னு ஆசைப்பட்டவர். ஸோ அந்த மாதிரி ஒரு சமூக புரட்சி செய்தவர் அவர். இது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ், இப்போ வந்து ஆனால் எனக்கு வந்து இந்த ஸ்போர்ட்ஸில் ஒரு வாய்ப்பு இருக்குது, ஆனால் எனக்கு அதை போகிறதுக்கான வழி கிடைக்கல அப்படின்னா அதுக்கான வழி, அதாவது உங்களுக்கு அந்த அது அந்த சீட்டில் நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுன்ற மொத்த உதவியும் வந்து பார்த்தீங்கன்னா அவரே பண்ணி கொடுப்பாரு. அது மாதிரி நீங்கள் எந்த டோர்னமெண்ட் பண்ணாலும் அதுக்கான ஸ்பான்சர் பண்ணி கொடுக்குறது எல்லாமே வந்து ஸ்போர்ட்ஸுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர் தான் அவர். அதனால் இளைஞர்கள் மத்தியில் வந்து அவர் பெரிய ஒரு எழுச்சி நாயகனாக தான் இருந்தார் அப்படி தான் சொல்லணும். ஸோ இதுதான் வந்து அவரோட இது. இதில் வந்து நீங்கள் என்ன கேட்டீங்க இப்போ அந்த பின்புலம், இது வந்து பார்த்தீங்கன்னா சரண்டர் ஆனாங்கல்ல, அந்த எட்டு பேரில் வந்து ஒருத்தர் வந்து போன ஆண்டு இறந்த ஆற்காடு சுரேஷ் அவருடைய தம்பின்னும் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணனை இது மாதிரி பண்ணிட்டாங்க, அதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன்னு அவர் கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் வந்து ஏற்புடையதாக இல்லை.
பின்புலம். ஆமாம்,
இது நான் மட்டும் இல்லை, பல வழக்கறிஞர்களும் சரி, பல கட்சி தலைவர்களும் சரி, பல சமூக ஆர்வலர்களும் சரி, எல்லாருமே சொல்கிறது வந்து இதுதான். இது வந்து ஏற்புடையதாக இல்லை. ஏன்னா இந்த இந்த ரீவெஞ்சுக்கு இவர் அப்படின்னா கிடையவே கிடையாது, அதுக்கான ஈக்குவலண்ட்டே கிடையாது. இவர் இருக்க இடம் எங்கேயோ அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து எங்கேயோ, இது சொல்லப்படுற ரீசன் எங்கேயோ இருக்குது. அதாவது மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கு முடிச்சு போடுற மாதிரியான ஒரு ரீசன் இது. இதை யாராலுமே அக்ரி பண்ண முடியல. அதனால தான் வந்து எல்லாருமே வந்து சிபிஐ என்கொயரி வேணும் அப்படின்னு கேட்குறது. அப்போ தான் வந்து இதோட உண்மையான பின்புலம் என்னன்னு வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இவர் இவர் வந்து ஒரு மாசான ரேஞ்சில் இருக்கக்கூடியவர். அண்ணன் வந்து ஒரு மாசான ரேஞ்சில் இருக்கக்கூடிய அவர் வந்து ஈஸியாக ஒரு ஆறு பேர் ஏழு பேர் போயிட்டு நாங்கள் இமீடியட்டாக வெட்டிட்டு வரோம் அப்படின்றது வந்து கனவுல நினச்சி பார்க்க முடியாத ஒரு விஷயம்.
ஓகே, இப்போது அந்த கடைக்கோடி தமிழன் வச்சுங்களேன், அவர் இப்போ அந்த தமிழை கொலை பண்ணுற கொலைக்கும் இல்லை ஒரு தமிழக தலைவர், ஒரு கட்சியோட தமிழக தலைவர், மாநில தலைவர் அவரோட கொலைக்கும் இங்கே வந்து சாத்தியமாக நடந்துகிட்டே இருக்குது தமிழ்நாட்டில்.
ஸோ சொல்லுங்கள்.
சட்ட ஒழுங்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
அதாவது நீங்கள் சொல்கிறீங்க ஒரு சாமானியனும் சரி தலைவரும் சரி உயிர் வந்து எல்லாருக்கும் சமம் தான், அதில் மாற்று கருத்து இல்லை, சரிங்களா? ஆ ஸோ உயிரிழப்புன்றது எல்லாருக்குமே இழப்பு தான். அப்படின்னும் போது சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப கேவலமாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். இன்றைக்கி ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்து பாருங்கள், அஞ்சு படுகொலை, அஞ்சு நியூஸ் இருக்கும்.
ம்
வெட்டி படுகொலை, வெட்டி படுகொலை, வெட்டி படுகொலைன்னு சொல்லிட்டு நார்மலான நியூஸ் தான் இருக்கும். சூசைடு வரும், ஆக்சிடென்ட் இறப்பு வரும், இப்போ வந்து கணவன் மனைவி உள்ள சண்டை, அவர் ஏதோ ஆயுதம் தாக்கி இறந்துடுறாங்க, அந்த மாதிரி நியூஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் வேற. அது இல்லாமல் திட்டமிட்ட படுகொலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளைக்கு அஞ்சு நியூஸ் வருது.
ம்
இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஸ்பீச் அங்கேயே பேசுறாரு, வெறும் முப்பது நாளில் நூற்றி முப்பத்தி ரெண்டு கொலை வந்துருக்குது தமிழகத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அது எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக சொல்லி கவுண்ட் பண்ணியிருக்காரான்னு தெரியல, இல்லை எனக்கு தெரிஞ்சு அதிகமாக இருக்கும், அதுக்காக சொல்ல வரேன், சரிங்களா?
புரியுது.
அவர் சொன்னது சரிதான் தகவலை, எனக்கு தெரிஞ்சு அதிகமாக வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து இன்னைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு தமிழகத்தில். அதை தான் வந்து அம்மையார் மாயாவதி அவர்கள் வந்து பேட்டியாகவே கொடுத்துட்டு போயிட்டாங்க. தமிழகத்தில் வந்து சட்டம் ஒழுங்கு பயங்கர சீர்கேடாக இருக்குது, இதை முதலமைச்சர் உடனடியாக அது நடவடிக்கை எடுக்கணுன்ட்டு. இது இது உடைய வந்து ஒரு தலைகுனிவு தமிழகத்துக்கு வேறு தேவையில்லை, அவ்வளோ பெரிய தலைகுனிவு இது.
ஸோ மக்கள் மக்களோட பயம். இப்போ ஒரு தமிழக கட்சி தலைவர் ஒருத்தர் இறந்துருக்காருன்னா சாதாரணமாக வந்து அந்த படுகொலை நடக்குது அப்படின்னா மக்களோட பார்வை எந்த அளவுக்கு இருக்கும், பயம் எந்த அளவுக்கு இருக்கும்?
எனக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடியே என்னமோ ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதிலே சொல்லியிருப்பேன். இவன் ஒரு படம் நினைக்கிறேன், பார்த்திபன் அவர்களோடது. அந்த படத்தில் வந்து அவர் ஒரு வசனம் சொல்லுவார், இனிமேல் நம்ம நாடு இப்படி தான் இருக்கும், ஆளாள் பாதுகாப்புக்கு அவங்கவுங்க ஒரு கத்தி வச்சுங்க போங்க அப்படின்வாரு, சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. என்னென்னா ஒரு ஒரு மாநில தலைவர் மட்டும் இல்லாமல் அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு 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 சினிமாலாம் நம்ம பார்ப்போம்ல, நாயகன் படத்துலையும் சரி, இல்லை வந்து நம்ம ரஜினி படத்துலலாம் பார்ப்போம், அவர் ஒரு ஹீரோ ஒரு ஊர் தலைவராக இருப்பார், அவரை சுற்றி வந்து எவ்வளோ ஒரு மாசாக இருப்பாங்க.
ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி கேட்டகரியில் வாழக்கூடிய ஒரு இவர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேருக்கு வந்து அவ்வளோ பெரிய மரியாதை.
ம்
நீங்கள் எங்கே போனாலும் சரி சென்னை சிட்டியில் வந்து இவரோட பேருக்கு அவ்வளோ மரியாதை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபரை வந்து இவ்வளோ ஈஸியாக படுகொலை செய்ய முடியுதுன்னா அப்போ இது வந்து அப்போ சாதாரண ஒரு மக்களுடைய நிலைமைலாம் என்ன?
ஆமாம்.
நீங்கள் என்ன நான் என்ன, ஸோ என்ன வேணாலும் நடக்கலான்ற மாதிரி தானே இருக்குது.
புரியுது.
எவ்வளோ ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்கோம், பெரிய பெரிய நபர்களுக்கே இந்த நிலைமை அப்படின்போது சாதாரண மக்களுக்கெல்லாம் என்ன? ஸோ இது வந்து மாறணும், இந்த நிலை மாறணும், இது மக்கள் மாறணும். அதான் சொல்கிறேனே, மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தல் அறுபத்தொம்பது சதவீதம் தான் ஓட்டு போகிறான் தமிழ்நாட்டில். மீதி முப்பத்தொரு சதவீதம் எங்கடா போனேன்?
ம்
வந்து நீ நோட்டாவது பதிவு போடுங்க, நோட்டில் நோட்டாவது எதிர்ப்பு தெரிவிங்க, எதுக்கு ஓட்டு போடாமல் இருக்கீங்க? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப மக்கள்கிட்ட தான் இருக்குது. நம்ம இன்றைக்கி வந்து ஃபைவ் ஜி காலகட்டத்தில் இருக்கோம். தமிழகம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ரெண்டாவது பெரிய மாநிலம் ஜிடிபியில், பணக்கார மாநிலம், ரெண்டாவது பணக்கார மாநிலம்னா தமிழகம், தமிழ்நாடு ஜிடிபியில்.
ஆமாம். ம்
ஆனால் நடக்கிற கொலை இந்த மாதிரியான அட்டூழிய சம்பவம்லாம் பார்க்கும்போது நம்ம இந்த அடவுனா மணிப்பூரைப்பார், பீகாரைப்பார், ஒரிசாவைப்பார்னு அதெல்லாம் அப்படியே பின்தங்கி இருக்கும். ரொம்ப வெட்கக்கேடு, தலைகுனிவான விஷயம்.
இங்கே இப்போது தமிழ் பிஎஸ்பி தமிழ் மாநில தலைவர் அவர் படுகொலைக்கும் பிஎஸ்பி தேசிய கட்சி தலைவர் மாயாவதி அவர்கள் தமிழ்நாடு வந்ததுக்கும் அவர் அளித்த பேட்டிக்கும் தமிழ்நாடு சட்டத்திற்கும் சட்டமன்றத்துக்கும் ஏதேனும் பாதிப்பை உண்டாக்குமா?
அது வந்து பெரிய இம்பேக்ட்லாம் கிடையாது.
ஓ.
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தொம்பது பேர் செத்தா ஒரு கள்ளசாராயம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இம்பேக்ட் இல்லை.
ஆமாம். ம்
அந்த எரும மாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி சொல்லுவாங்க ஊர் சைட்லலாம், அந்த மாதிரி இருக்கும்போது மாயாவதி அம்மையார்ன்றவங்க வந்து ஒரு பெரிய தலைவராக இருந்தாலும் இதுக்கு பெரிய இம்பேக்ட் எல்லாம் ஒன்றும் கிடையாது. இதுவே வந்து இப்போ ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஏதோ சொல்லியிருக்காருன்னா யோசிக்கலாம், இல்லை சட்டம் ஒழுங்கு சரியில்லை ஆட்சியை கலைப்பாங்களா அப்படின்னு தான் யோசிக்கலாம்.
ம்
மாயாவதி அம்மையாருக்கு அந்த அந்த மாதிரியான ஒரு இப்போதைக்கு இந்த இந்த சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஒரு பவர் கிடையாது.
இல்லை, புதிய வகை சட்டத்துக்காவது ஏதான மாற்றமாக இருக்குமா? இருக்கிற சட்டத்துக்கு பாதிப்பும் இருக்காது.
அதெல்லாம் அவங்க அவங்க என்ன சொன்னாலும் அதெல்லாம் நம்ம சிஎம்ல அதெல்லாம் பண்ண மாட்டாருங்க. நம்ம சிஎம் வந்து ஏங்க இந்த கொலை நடந்தது சாயங்காலம் ஆறு மணிக்குங்க, மறுநாள் காலையில் ஒன்பதரை மணிக்கு எக்ஸ் வலைதளத்தில் பதிவு தான் போறாரு தவிர நேரடியாக ஒரு பேட்டியோ நேரடியாக ஒரு அறிக்கையெல்லாம் அவர் கொடுக்கலங்க.
ம் ம்
அதே வந்து தவறான ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அது அந்த ஒரு எக்ஸ் வலைத்தளத்தில் அவர் கொடுத்து தவறு.
ம்
ஏன்னா கொலை நடந்தது ஆறு மணிக்கு, ஒன்பது மணிக்கு நியூஸ் வந்துச்சு, சரண்டர்னு வந்துச்சு. அண்ணா நகர் டிசி ஆஃபீஸில் எட்டு பேர் சரண்டர்னு வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இது தவறுனா அந்த செய்தி போட்ட நிறுவனம் மேலே தமிழக அரசு கேஸ் போடுங்க, இல்லை அந்த நிறுவனம் மேலே நடவடிக்கை எடுங்க.
ம் ஆமாம்
ஏன்னா அப்போ எவன் திருடன் எவன் தில்லுமுள்ளு பண்ணணும்னு வரும்ல.
ஆமாம்.
இவர் என்ன பண்றாரு, மறுநாள் காலையில் வந்து போலீஸார் கைது செய்து விட்டார்கள். எங்க கைது செஞ்சாங்க? டிசி ஆஃபீஸ் உள்ளே வச்சா. அதாவது ஒரு சிஎம்ஏ வந்து இவ்வளோ தவறான ஒரு அறிக்கை கொடுக்கக்கூடாது. என்ன என்ன பண்றாங்க போலீஸ்? உண்மையாக சொல்ல போனால் இது வந்து தலைகுனி வந்து தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் தான். ஒரு ஒரு இவ்வளோ பெரிய ஒரு திட்டமிட்டு பத்து பதினாலு நாள் திட்டமிட்டு ஒரு படுகொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்கே பக்கத்துலேயே நூற்றி ஐம்பது மீட்டர் கூட இருக்காது போலீஸ் ஸ்டேஷன், அங்கே வந்து நடந்து போகிற தூரம் தான். அப்போ இவங்க என்ன அங்கே வந்து ஒரு பா அது இது சொல்லுவாங்க, அதாவது பீட் ரவுண்ட்ஸ் சொல்லுவாங்க.
ம்
அந்த செக்டார் ரவுண்ட்ஸ் எல்லாம் என்ன போகிறாங்க, எந்த அளவுக்கு இருக்காங்க. நீங்கள் முன்னே முந்தைய ஆட்சி காலத்தில் பார்த்துருப்பீங்க, ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள்லாம் இருக்கக்கூடிய வீடுகள் வீடுகள் இருக்கிற பகுதிகளில் அடிக்கடி வந்து போலீஸ் ரவுண்ட்ஸ் இருந்துகிட்டே இருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அங்கே ஏதாவது சட்டவிரோத செயல் இருக்கா சொல்லிட்டு. இப்போ இருக்க போலீஸ் என்ன பண்ணுறாங்க, காலையில் அவசரமாக வேலைக்கு போகிறாங்களா, அவனை மடிக்க ஹெல்மெட் போடல, அவனை மடக்கி எந்த பேப்பர் எடு அந்த பேப்பர் எடுன்றாங்க.
ம்
இல்லையா ஒயின் ஷாப் தெரு முனை இருக்குது பார்த்தீங்களா, அங்கே நின்று ட்ரிங்க் அண்ட் டிரைவ் பிடிச்சின்னு இருக்காங்க. இல்லையா அந்த டிக்டாக் வீடியோ போடுறவங்க, யூடியூப் பேசுகிறவங்க, அந்த மாதிரி இல்லை கிளி ஜோசியம் பார்க்குறவங்க, இவங்க மேலே தான் நடவடிக்கை எடுத்துன்னு இருக்காங்க. இந்த வெட்டி கொலை பண்ணுற ரவுடி மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க சொல்லுங்கள்?
ம்
கூலிப்படை மேலே என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்க? என்ன பண்ணுறாங்க?
இல்லை அவங்களுக்கு சுதந்திரம் இல்லையா? அதாவது ஆளுங்கட்சி பிரமுகர்கள் வந்து அவங்க சுதந்திரமாக செயல்பட வருது இல்லையா?
ம்
சொல்லுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச சில காவல்துறை நண்பர்கள் சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் வாரஜி நாங்கள் அப்படின்னா நாங்கள் எவனா பிடிப்போம், நாங்கள் பெட்ரோல் போட்டு பிடிச்சிட்டு அவனை ஏற்றி ஸ்டேஷன் போகிறதுக்குள்ள நம்ம தம்பி தான் விட்டுருங்கன்றாங்க. யார் ரவுடி, கஞ்சா விற்கிறவன், கத்தி எடுத்து சண்டை போடுறவன், இவனுங்களுக்கு யாரோ நல்ல பசங்களை ரெக்கமெண்டேஷன் பண்ணால் கூட நல்லது சொல்லலாம், சரி ஏதோ நல்ல பையன் தெரியாமல் தப்பு பண்ணியிருப்பான் ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கன்னு. கஞ்சா விற்கிறவனுக்கும் கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கும் கத்தி எடுத்து சண்டை போடுறவனுக்கும் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணி வெளியே விட்டா அப்போ நாடு எப்படி நல்லாயிருக்கும்? சரிங்களா? இது வந்து ரொம்ப மாறணும். இதெல்லாம் வந்து இனிமேலாவது ரொம்ப தூங்கின்னு இருக்காருன்னு நினைக்கிறேன் சிஎம். இனிமேலாவது அந்த தூக்கத்தெல்லாம் தெளிஞ்சு நாட்டுக்கு நல்லதாகணும்னா சட்டம் ஒழுங்கு நல்லா இருக்கணும். மெயினாக நம்ம பணக்கார மாநிலம், அது மட்டும் இல்லாமல் சட்டம் ஒழுங்கு சரியாக இருந்தால் தான் சரி. பணக்கார மாநிலம்னு போகிறவங்களாம் வெட்டி கொலை பண்ணிட்டு கொள்ளை அடிச்சுட்டு இருந்தால் அது நல்லா இருக்குமா? நம்மளாம் வந்து இந்த சோமாலியா, நமீபியா, அந்த சாரி எதுனா சொல்லுவாங்க, இந்த ஜிம்பாபேலாம் அங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறதா சொல்லுவாங்க. அந்த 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 ரேஞ்சுக்கு போயிட்டு இருக்கும் தமிழகம்.
ஏழ்மையான நாடு.
ரொம்ப கற்காலத்துக்கு போகிற மாதிரி போயிட்டு இருக்கு.
புரியுது புரியுது.
யார் வேணாலும் யார் வேணாலும் வெட்டி கொலை பண்ணலான்ற மாதிரி. அதெல்லாம் அது ஏற்படுறது இல்லை.
இல்லை, அப்படி தான் அது. ஒரு எளிய நபருக்கு கொலைன்றது சாத்தியமாகிறது ஓகே. இப்போ நம்ம சாதாரணமாக பார்க்குற ஒரு கட்சியில் ஒரு வட்ட செயலாளர்னு வச்சிங்களேன், அவரை சுற்றி ஒரு பத்து பேர் இருபது பேர் இருப்பாங்க. இவர் ஒரு கட்சியோட தமிழ் மாநில தலைவர், எப்படியும் ஒரு சுற்றி கொஞ்சம் ஆளுங்க இருந்திருப்பாங்க.
வெறும் ரெண்டு மாசத்துக்குள்ள நடந்த சொல்றேன்.
ஆ
காங்கிரஸ் பிரமுகர் நெல்லையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரஸ் பிரமுகர் வந்து படுகொலை. இப்போ வரையும் அதை கண்டுபிடிக்க முடியல, என்னன்னு தெரியல.
சரி.
சேலத்தில் வேலைக்கிழமையும் புதன்கிழமையும் நடந்தது ஒரு அதிமுகவோட பகுதி செயலாளர் கொலை சே சேலத்தில்.
ம் சரி.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வெட்டி கொலை. யார் பண்ணியிருக்காருன்னா திமுக கவுன்சிலரோட கணவர் பண்ணியிருக்காரு.
ஓ,
இதை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா காவல்துறை தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது அந்த செய்தி அடிப்படையில் தான் சொல்கிறேன்.
புரியுது.
அதை தொடர்ந்து மூணாவதா இது.
ம்
அதாவது பெரிய அரசியல் பிரமுகர்கள்லாம் வந்து திமுக ஆட்சியில் அரசியல் பிரமுகர்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. ஏன்னா ஏற்கனவே இவர் தான் தாக்கிட்டினன் கொலை வழக்கா, அதுலேருந்து லிஸ்ட் எடுத்தாலே இப்படி தான் வந்துன்னு வருது.
ம்
ஸோ அதில் குறிப்பாக வந்து அண்ணன் திருமா அவர்கள் முதல் முறையாக தைரியமாக பேசியிருக்காரு. என்னன்னா, தலித்திய தலைவர்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை, இதை அரசு தான் வந்து இரும்புகாரை கொண்டு அடக்கணும்னு சொல்லிட்டு தைரியமாக பேசியிருக்காரு.
இல்லை.
அது உண்மையிலே வரவேற்கத்தக்கது.
ம்
ஆனால் நீங்கள் ஆதரவு கொடுக்குறவங்க சிஎம் அதை நடவடிக்கை எடுப்பாரான்னு தெரியல அண்ணன், இந்த தடவை சொல்கிறேன்னு.
ம்
ஏன்னா தலித்திய தலைவர்கள்னு சொல்ல போனால் இன்னைக்கு டாப்பாக வந்து அண்ணன் திருமா அண்ணனும், அடுத்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனும், அண்ணன் ஜெகன்மூர்த்தி அந்த மாதிரி இவங்க தான் வந்து தலித்திய தலைவர்களாக தமிழகத்தில் இருக்காங்க.
ஆமாம், இருந்தாங்க. ஆமாம்
இதில் இவருக்கு ஒரு இப்படி ஒன்று ஆகிப்போச்சு. இப்போ ரெண்டு பேரும் அந்த மாதிரி தான் இருக்காங்க.
ஆமாம்.
சொல்லப்போனால் நீங்கள்லாம் வந்து ஒரு தலித் மக்களுக்காக போராடிட்டு இருக்கீங்க. அண்ணன் திருமா அண்ணன் சொல்கிறேன், இந்த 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 உங்களுடைய இந்த இந்த ஸ்டாண்ட், அதாவது நேற்று சொன்னீங்க பாருங்க சனிக்கிழமை, இந்த ஸ்டாண்டை வந்து தொடர்ந்து நீங்கள் நிறுத்தி இந்த ஒரு இதாக கொண்டு வாங்க.
ம்
ஏன்னா இல்லைன்னா வந்து உங்களுக்கே நீங்களே சொல்லுவீங்க, ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள், ஒடுக்கப்பட்ட நோ சொல்லுவாங்களே அந்த அந்த சமுதாயம், அதுலேருந்து அடுத்தவங்க வரணும்னா இந்த மாதிரி நடந்துட்டு இருந்தால் யார் வருவாங்க?
புரியுது புரியுது. இனம், சமுதாயம். புரியுது.
யாரும் வரமாட்டாங்கல்ல. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறவங்க சிஎம் கிட்ட போய் பேசுங்க.
அவர் வந்து இந்த மாதிரி நடந்த இதே இது இது வந்து ரெண்டு நாளாக என்கிட்ட ஆர்கியூ பண்ணுற சில நண்பர்கள் என்னென்னா, இதே ஏடிஎம்கே ஆட்சியாக இருந்தால் இதில் குறிப்பாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் என்கவுண்டர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு யாரும் பேசுகிறாங்க பார்த்தீங்கன்னா, திமுக ஓட்டு போட்டவங்க திமுகவினர் என்கிட்ட ஆர்கியூ சொல்லிட்டு இருக்காங்க.
ம் புரியுது புரியுது புரியுது.
இது ஏடிஎம்கே கவர்மெண்ட்டாக நடந்திருக்கும், இதெல்லாம் வேஸ்ட், இதில் இந்த கவர்மெண்ட்டில் அவனுங்க ஜாலியாக போயிட்டு மறுபடியும் ஒரு மூணு மாதம் வெளியே வந்துட்டு அவனுங்க நான் தான் ரவுடி சிட்டியில் இனிமே அப்படின்னு சொல்லிட்டு சுற்றுவானுங்க பாருங்க அப்படின்னு திமுக சேர்ந்த நபர்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்
இது எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம் இல்லை.
இது வெறும் கொலைகளாக தான் பார்க்க முடியுமா, இல்லைன்னா அரசியல் பின்புலம் பாரி எதனா இருக்குமா? இது அரசியல் கொலைகளாக பார்க்க முடியுமா?
இது வந்து கண்டிப்பாக என்னென்னா, இதில் வந்து அந்த சரண்டரான நபர்கள் கொடுத்துருக்க ஸ்டேட்மெண்ட் படி இவர் வந்து இந்த ஆருத்ரா நிதி மோசடி அந்த பேச்சுவார்த்தையில் தான் இது மையப்புள்ளி ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்ல சொல்லப்படுது.
புரியுது.
ஸோ அதை அதில் நடந்த ஒரு பிரச்சனையில தான் வந்து இந்த ஆற்காடு சுரேஷ் என்ற நபர் கொல்லப்படுறாரு. ஸோ அதுக்கு ரிவெஞ்சை தான் இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இது சொல்லப்படுற காரணம் இதாக இருந்தாலும், அதாவது சில்லியாக இருந்தாலும், இதுக்கு பின்னாடி எனக்கு என்ன எனக்கு என்ன நாலேஜ் சொல்ல வரேன், இதை வந்து பெரிய அளவில் கண்டுபிடிச்சா அங்கே தான் போய் நிற்குமோன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆருத்ரா நிறுவன மோசடி வந்து ஆயிரம் கோடி தாண்டி நடந்திருக்கு.
ஓ
ஸோ ஆயிரம் கோடி தாண்டி நடக்கும்போது சாமானிய மக்களே வந்து சாதாரணமாக அஞ்சாயிரத்துக்கும் பத்தாயிரத்துக்கும் கொலை பண்ணுறதுக்கு ஆள் இருக்கணும் போது ஆயிரம் கோடியால் போது ஸோ இது வந்து ஏன்னா ஆற்காடு சுரேஷ் தம்பின்றவர் வந்து பெரிய பணம் பெரிய பலம்லாம் இருக்கக்கூடிய பேக்ரவுண்ட் கிடையாது.
கண்டிப்பாக இருக்கும். ம்
அவர் வந்து ஒரு மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கிட்டலாம் வந்து நெருங்க கூட ஒரு இதே பேக்ரவுண்ட் கிடையாது.
வாய்ப்பு இல்லை.
அவர் அவங்க வந்து இந்த மாதிரி இத்தனை பேர் பதினோரு பேர் இறங்குறாங்கன்னா பதினோரு பேர் பணம் இல்லாமல் பண்ண முடியுங்களா?
ஆமாம்,
யாருமே காசு இல்லாமல் வந்து சினிமாவா இது காசு இல்லாமல் வந்து பண் இது பண்ணுறதுக்கு. ஸோ இதுக்கான திட்டமிடுதல், இதுக்கு வண்டியை பயன்படுத்திருக்காங்க. ஸோ எவ்வளோ விஷயம் இருக்குது. இது பணம் ஃபினான்ஸ் எல்லாம் யார் பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் வந்து நிறைய எடுக்கணும். ஆனால் காவல்துறை என்ன பண்ணாங்க, சரண்டானாங்க, திரும்ப பூந்தமல்லி சிறையில் அடைச்சிட்டு வந்தாங்க.
இயக்குதல் வேற யாரோ இங்கேருந்து இயக்குன மாதிரி தான் தெரியுது.
ஏங்க அவங்கள கஸ்டடியில் வச்சு ரெண்டு மூணு நாள் அவங்க வந்து என்ன எங்கே யார் உங்களுக்கு பணம் கொடுத்தாங்க எப்படி திட்டமிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வருங்க. இல்லை வந்து இது அரசாங்க காவல்துறை இது மறைக்க பார்க்குறாங்களா, மூடி மறைக்க பார்க்குறாங்களா?
இப்போ அவங்கள கஸ்டடியே எடுக்கலையா? இப்போ அந்த எட்டு பேர் கஸ்டடி எடுக்கல, நேரடியாக கோர்ட்டில் சரண் பண்ணிருக்காங்க.
எடுக்கல. அவங்க எதுவுமே கோர்ட்டில் சரண்டர் பண்ணி பத்து அடுத்த பத்தொன்பதாம் தேதி வரையும் அவங்க இது ரிமாண்ட்
இல்லை, விசாரணைக்காக டைம் கேட்பாங்கல்ல போலீஸ்.
இல்லைங்க. அவங்க கேட்டாங்கன்னா கேட்கல போலங்க, கேட்டால் கொடுப்பாங்க.
ஆ
இந்த மாதிரி ஒரு பெரிய இம்பாக்டான விஷயம் இது, எங்களுக்கு வந்து கஸ்டடி டைம் கொடுத்தா தான் நாங்கள் வந்து அவங்க கிட்ட வந்து உண்மை இது பண்ண முடியும்னு.
ஆமாம்,
இன்னும் பதினஞ்சு நாள் கழிச்சு ஒன்றுமே தெரியாது, அப்படியே மூடி மறைஞ்சு போயிடும். இது இதை தான் நினைக்கிறேன். இது அரசாங்கம் காவல்துறை மூடி மறைக்க பார்க்குறாங்களா, இல்லை இது வந்து ஃபுல் டீட்டெயில் எடுக்கணும்னு நினச்சா உன் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாடு காவல்துறை மாதிரி எக்ஸ்பர்ட்டான போலீஸ் கிடையவே கிடையாதுங்க. நினச்சா கண்டிப்பாக மொத்தத்தையும் எடுத்துருவாங்க. ஆனால் வந்து மேலே இருந்து கரெக்டான உத்தரவு இருக்கணும்ல, கரெக்டான கைட்லைன்ஸ் இருக்கணும்ல, அது கிடையாது இல்லை. மேலேருந்து வந்து இதை செய்யாதுன்னா என்ன பண்ண முடியும்?
புரியுது.
காவல்துறை செய்ய மாட்டாங்க, அவ்வளோதான். உண்மையிலேயே வந்து எக்ஸலண்ட்டான போலீஸ் நம்ம தமிழ்நாடு போலீஸ். அதை மேலே இருக்கக்கூடிய தலைமை இருக்குல்ல, சிஎம் தான் சொல்கிறாங்க, வேறு யாரும் இல்லைங்க.
ஆமாம், புரியுது
அவர் தான் வந்து அதை கரெக்டாக வந்து ஸ்க்ரூ பண்ணணும். இந்த இதை பண்ணுங்க, இந்த மாதிரி எனக்கு தெரியாது, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள இது உண்மையான ஸ்டேட்மெண்ட் வந்து அவனா வர வச்சிருவாங்க தமிழ்நாடு போலீஸ். அந்த மாதிரி எக்ஸலண்ட் போலீஸுங்க.
புரியுது.
ஆனால் நம்ம சிஎம் விடுங்க பார்த்துக்கலாம்னா அவ்வளோதான், விடுங்க பார்த்துக்கலாம் தான் சார், இதெல்லாம் விடுங்க. உண்மையில சொல்ல போனால் இதுக்கு வந்து மக்கள் மாறணும், மக்களோட நிலைப்பாடு அடுத்தடுத்து வந்து இதில் இந்த இந்த மாதிரி இது வர வரக்கூடாது. ஏன்னா வந்து ஒரு இளம் புரட்சியாளர், ஏன்னா நம்ம புரட்சியாளர்னா அண்ணல் அம்பேத்கரை சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு இளம் புரட்சியாளர் சொல்லக்கூடிய தகுதி வாய்ந்தவர் வந்து அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவர்களோட மரணம் தான் வந்து கடைசியாக இருக்கணும். இந்த மாதிரி வெட்டி படுகொலைன்றது நாளைக்கு நியூஸ் பேப்பரில் பார்க்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு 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 தன்மை வரணும். இது வந்து யாருன்னா நானும் நீங்களும் நினச்சா பண்ண முடியாதுங்க. அரசாங்கமும் காவல்துறை தாங்க அதை பண்ண முடியும். ஸோ அதனால் இந்த பதிவில் ஒரு வேண்டுகோளாகவே வைக்கிறேன்.
சரி நேயர்களே, மீண்டும் ஒரு பேட்டியோடு உங்களை சந்திக்கிறோம். இதுவரை இப்போ இந்த நிகழ்வில் உங்களுக்கு தெரிஞ்சது என்னென்னா, அந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஒரு எட்டு பேர் சரண்டர் ஆயிருக்காங்க. அதுக்கான காரணங்களும் சொல்லப்பட்டிருக்கு. காவல்துறைக்கு போதுமான நேரமும் கொடுக்கல விசாரிக்கிறதுக்காக. நேரடியாக கோர்ட்டில் போய் சரணடைஞ்சிருக்காங்க. உங்களைப் போல நாங்களும் உண்மை நிலவரம் வெளிவர காத்திருக்கிறோம். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.